வணக்கம். தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்னா, வீட்டு வாடகை இருக்கவங்களுக்கு நிறைய மன உளைச்சல் கொடுத்துட்ருக்காங்க ஹவுஸ் ஓனர்ஸ். அந்த ஹவுஸ் ஓனர்ஸை பற்றி தான் இந்த வீடியோ நான் போட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடு வாடகை இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு உதவி பண்ணணும். அவங்களுக்குன்னு ஒரு உதவி ஹெல்ப்லைன் நம்பர் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு. எதுக்காக இந்த வீடியோ நான் இப்போ சூஸ் பண்ணி போட்டிருக்கேன்னா, சில பேரால் இந்த விஷயத்தை எப்படி மூவ் பண்ணணும், யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் இருக்காங்க. ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் மன உளைச்சலில் இருக்காங்க டெனண்ட்லாம். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் சூஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நிறைய நல்ல ஹவுஸ் ஓனர்ஸ் இருக்காங்க. கொரோனா டைம்லாம் சில பேர் வாடகை வாங்காமல் அவங்களுக்கு உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ஹவுஸ் ஓனர் பற்றிலாம் நான் பேசலை. சில மோசமான மனசாட்சி இல்லாத பண ஆசைப்பட்ட ஹவுஸ் ஓனர்ஸை பற்றி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். எதுக்காகனா, வாடகை கான்செப்டே இல்லாமல் அதிகமாக ஏற்றுறது, அட்வான்ஸ் கணக்கே இல்லாமல் கேட்குறது, இந்த மாதிரி ஓனர்ஸ் எல்லாம் தமிழ்நாடு அரசு சீஃப் மினிஸ்டர் ஐயா கண்டிப்பாக நீங்கள் விடக்கூடாது. இவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா சில பேர் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பளமே ச வாங்குறாங்க மந்த்லி. அவங்க ஃபுல்லாகவே வாடகை கொடுத்துட்டு அவங்களோட லைஃப் எப்படி பார்ப்பாங்க, எப்படி சாப்பிடுவாங்க? அந்த ஹவுஸ் ஓனர்ஸ்ன்றவங்க மனசாட்சி இல்லாதவங்களா இருக்காங்க. இப்போ எப்படின்னா, நானூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு இவ்வளோ தான் ரெண்ட்டுன்னு தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாடகை வச்சுருப்பாங்க. இவ்வளோ தான் நீங்கள் பர்சன்டேஜ் வந்து ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் பண்ணணும்னு ஒரு கணக்கு இருக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் வாடகை. எங்கன்னா ட்ரிப்ளிகேன் ராயப்பேட்டா தான் அந்த வாடகை அநியாயமாக போயிட்டு இருக்கு. மனசாட்சியே இல்லாமல் வாடகை அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. அட்வான்ஸ் டென் மந்த்துன்றதை டுவெண்ட்டி மந்த்து கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் மனசாட்சி இல்லாமல் கேட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த டெனண்ட்லாம் வீடு வாடகையும் கிடைக்காம, வீடு அட்வான்ஸும் கொடுக்க முடியாமல், வீடு ரெண்ட்டெல்லாம் எப்படி கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு மன உளைச்சலில் இருக்காங்க. இப்போ சப்போஸ் வீட்டில் டெனண்ட் இருக்காங்கன்னா அந்த டெனண்ட்டுக்கு ஒரு ரெண்ட் டென் தௌசண்ட் கொடுத்து அவங்க வந்திருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, லெவன் மந்த் இல்லை ஒன் இயர் அந்த மாதிரி கழித்து அவங்களுக்கு ரெண்ட் இன்க்ரீஸ் பண்ணால் ஒரு ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் பண்ணணும். என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே ஒரு பதினஞ்சாயிரரூபா கொடு, இருபதாயிரரூபா கொடு, இந்த மாதிரி எங்களுக்கு இவ்வளோ செலவு இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அட்வான்ஸ் ஒன்று எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லி வீடு வாடகையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் கொடுக்குறாங்க. ஏன்னா சில பேர்கிட்ட அட்வான்ஸ் கொடுக்குற நிலைமையில இருப்பாங்க, சில பேர்கிட்ட அமௌண்ட் இருக்காது. சில பேர் இவ்வளோ தான் சேல்ரி, இந்த சேலரி வச்சா நம்ம வாழ முடியும், இந்த சேலரி நம்ம வாடகை கொடுத்துட்டு இவ்வளோ இந்த காசை வச்சு நம்ம குடும்பத்தை ஓட்டலாம்னு சொல்லி அவங்க ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க.
ஃபுல்லாகவே நீ எனக்கு கொடுத்துட்டு நீ எங்கேயாவது போய் சாவு இல்லை பிச்சை எடு, அந்த நிலமையில சொல்லும்போது அந்த டெனண்ட் என்ன பண்ணுவாங்க, என்ன நிலமையில இருப்பாங்க? அது தமிழ்நாடு அரசு இவங்களுக்காக யோசித்து ஏதாவது ஒரு முடிவு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதுதான் ரெண்ட், இவ்வளோ தான் நீங்கள் பண்ணணும், இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த அட்வான்ஸ் ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் ஃபைவ் மந்த் அட்வான்ஸ் தான் நீங்கள் வாங்கணும். இன்க்ரிமெண்ட்டு நீங்கள் அட் ரெண்ட்டு ஏற்றுறீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட் அந்த மாதிரி இன்க்ரிமெண்ட் தான் ஏற்றணும் லெவன் மந்த்துக்கு. இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டம் கொண்டு வந்திருப்பீங்க, ஆனால் அந்த சட்டம் வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்குது. அது ஒன்றும் மக்களுக்கு தெரிகிற மாதிரி எல்லாமே வந்து இந்த மாதிரிலாம் ஓனர்ஸ் திருப்பி இந்த மாதிரி மன உளைச்சல் டார்ச்சர் பண்ணாங்கன்னா உடனே இவங்களை வந்து நீங்கள் இந்த ஹெல்ப்லைன் நம்பரில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவங்களுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோடனே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு உத்தரவு போட்டிங்கன்னா ஓனர்ஸ்லாம் இந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாய்க்கு வந்தபடி ரெண்ட்டு கேட்குறாங்க, இஷ்டத்துக்கு அட்வான்ஸ் கேட்குறாங்க. கரண்ட்டு பில் இவ்வளோ தான் கட்டணும்னு ஒன்று இருக்குது. அந்த கார்டை வச்சு நம்ம கரண்ட் பில், அந்த கரண்ட்டு பில்லுக்கு மேலே யூனிட்டுக்கு அஞ்சு ரூபா மூணு ரூபா வச்சு சில ஓனர்ஸ் இன்னும் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் விடக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு டெனண்ட்டும் வீடு கிடைக்காம அவங்க ரொம்ப பயத்தில் இருக்காங்க. நம்மளை வீடு காலி பண்ண சொல்லிடுவாங்களா, இப்போ நம்ம வந்து ஏதாவது வாடகை ஏற்றும் போது நம்ம போய் கேட்டால் உடனே காலி பண்ண சொல்லிட்டா நம்ம எங்கே போவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் பயத்தில் இருக்காங்க. ஒரு ஒன் இயர் போய் எல்லாமே அங்கே ஸ்டெடியாக இருப்பாங்க ஓரளவுக்கு. ஓகே, நம்மளுக்கு வீடு செட் ஆகிடுச்சு, பக்கத்தில் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, நம்மளுக்கு வேலை பக்கத்தில் இருக்குது, நம்மளை வந்து காலி பண்ண சொல்லக்கூடாது. டக்குன்னு வந்துட்டு என் பையன் வரான், என் ப பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நாங்கள் வந்து இங்கே தங்க போகிறோம், எனக்கு காலி பண்ணி கொடு அப்படின்னு சொன்னால் அவங்களாம் என்ன நிலமையில இருப்பாங்க, எங்கே போவாங்க? ஏதாவது வீடு வாடகை விடும்போது இவங்க கரெக்டாக ப்ராப்பராக விடணும். நாங்கள் காலி பண்ண சொன்னால் இவ்வளோ மாதம் டைம், அந்த டைமுக்கு வீடு கிடைக்கலன்னா இன்னும் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அந்த மாதிரிலாம் பக்காவாக தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு வீடு வாடகை இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அவங்க பயப்படாமல் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப அநியாயம் பண்ணிகிட்ருக்காங்க ஹவுஸ் ஓனர்ஸ்லாம். உடனே காலி பண்ணணும், எனக்கு தெரியாது, அப்படி இல்லைன்னா சண்டை போடுறது, போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, வீடு காலி பண்ண மாட்டேன்றான்னு சொல்லி சில பேர் வாடகை கொடுக்காம இருப்பாங்க. அவங்கள உடனே அவங்கள போயிட்டு கூட நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலாம். இந்த மாதிரி எனக்கு டெனண்ட் வந்து வாடகை கொடுக்கல, அவங்கள காலி பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அது நியாயம். கரெக்டாக வாடகை கொடுக்குறவங்க நியாயமாக நடந்துக்கிறவங்களாம் மன உளைச்சல் கொடுக்கக்கூடாது. அவங்கள போயிட்டு ஹவுஸ் ஓனர் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ரெண்டுன்ற பேரில் அவங்களுக்கு தலையில் கல்லை தூக்கி வைக்கக்கூடாது. ஏன்னா இருக்கிற சம்பளத்தை வச்சு தான் அவங்க வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்காங்க. மொத்த சம்பளத்தையும் அவங்கக்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு இவங்க ரோட்டில் பிச்சை எடுக்க முடியாது, குடும்பத்தை பார்க்காம இருக்க முடியாது. இவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க குடும்பத்தில் சண்டை சச்சரவு பயங்கரமாகிடும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஒரு வேண்டுகோள், உடனே ஒரு உதவி எண் வாடகைதாரர்களுக்கு உதவின்னு ஒன்று ஆரம்பித்து அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வாடகைதாரர்களுக்கு, சரிங்களா? வீட்டு ஓனர்ஸ் நிறையா சொல்லுவாங்க இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்ட்டு. ஏன்னா வருஷத்துக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ன்றது கட்டுவாங்க, கார்பரேஷன் டேக்ஸ் கட்டுவாங்க, இந்த மாதிரி இருக்குது. மொத்த வாடகையும் தூக்கி அவங்க ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கார்பரேஷன் டேக்ஸ் கட்டுறது கிடையாது. அதில் லிமிட் எடுத்து கட்டுறாங்க. மிச்சம் அவங்களுக்கு வருமானம் தான், லாஸ் கிடையாது. மக்களுக்கு அந்த வீடு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்ட் கலெக்ட் பண்ணணும், அட்வான்ஸ் வாங்கணும். அதெல்லாம் கரெக்டாக தமிழ் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஐயா வாடகைதாரர்களுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.